அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி அதாவது பாட்டில் அவர் பேரை போட்டு ஹாஸ்பிட்டல் ஸ்டண்ட்டு காட்டுறாரு என்னங்க இது ஆம்புலன்ஸ் திமுக போட்டிருக்கீங்க இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு மக்கள்ல பைத்திய காரணம் தமிழக மக்கள்ல பைத்திய என்ன நினைக்கிறீங்க ஏ பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஆறாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க எங்கெங்க பேரிகாட்சங்க எங்கெங்க போலீஸ் இன்னைக்கு சிஎம் போறதா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்களா ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டி அவங்க நிற்கிறீங்களா நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்குற உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றான்னா மக்களுக்காக வளர்றானா நீங்க என்ன பண்ணணும் பொலிட்டிக்கலா ஜெயிக்க ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்குங்க ஒருத்தனை அழிச்சு நான் மேலே வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க நான் வந்து எம்எச்ஏ உடைய எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கேன் ஆல் இந்தியா சீட் அம்பேத்கர் அட்வொகேட் அசோசியனுடைய நேஷனல் செக்ரட்டரியாக இருக்கேன் இன்றைய தினம் இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு எதுக்குன்னா உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய முதற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த சந்திப்புக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ஒட்டுமொத்த தமிழக வழக்கறிஞரின் சார்பாக ஒரு குரலாக ஒரு குமுறலாக ஒரு வருத்தமாக இந்த பதிவை நான் சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன் அதாவது கோர்ட் லீவு லீவா இருக்கு இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்க வழக்கறிஞர்கள்லாம் நல்ல கோஆப்ரேட் பண்ணாங்க முக்கியமான தகவல் என்னன்னா நேற்றைய முன்தினம் கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வருத்தமான நிகழ்வு தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் உலக தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கும் ஒரு வருத்தமான மனக்குமுறல்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக நடந்தது அதில் ஒரு சில விஷயங்களை வழக்கறிஞர் சார்பாக நாங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம் அதான் இந்த பத்திரிகை சந்திப்பு மக்கள்கிட்ட கிட்ட உணவு கேட்கிறேன் மக்களே ரொம்ப வருத்தமா இருக்கு நீங்க வந்து சேஃப்டி இல்லாம இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்ட நெரிசல மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கிறது என்னால தாங்க முடியல அதாவது ஒட்டுமொத்த குடும்பம் இழந்து இழந்த இழந்து தவிக்கும் எல்லா குடும்பத்துக்கும் என்னுடைய என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த நிகழ்வை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு ஆல் இண்டியா சீட் அம்பேத்கர் அசோசியேஷன் சார்பாக நாங்கள் ஐடியால் அண்ட் பிலாசபி ஆஃப் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்க சார்பாக எங்கள் அசோசியேஷன் சார்பாக இன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்க எல்லாருக்கும் எங்களால் முடிஞ்ச உதவி வழக்கறிஞர்களால் முடிஞ்ச உதவி செய்யலான் இருக்கோம் எங்கள் சார்பாக ஒரு மூணு லட்சம் ரூபாய் நாங்கள் தரலான் இருக்கோம் எங்களுடைய முடிஞ்சது இப்போ எல்லா அசோசியும் கலந்து பேசி நாங்களாம் நிறைவாக செய்யணும்னு நினைக்கிறோம் அதாவது கவர்மெண்ட்டுடைய நெகலன்சி அதாவது கவர்மெண்டைய ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவன் வர அப்படின்னா தலைவன் பத்தாயிரம் பேர் தான் கூப்பிட்டு கிடையாது பத்தாயிரம் பேர் சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்ட்டுடைய கடமை அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க உளவுத்துறை பெயிலியர்

சொல்லுங்க சொல்ல முடியாது ஏன்னா அது நம்ம தானே செஞ்சோம் அப்புறம் எப்படி சொல்ல முடியும் காழ்ப்புணர்ச்சி அரசியல் காழ்ப்புணர்ச்சி அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜில் பேசு இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பொழுது லட்டி சார்ஜ் பண்ணீங்க நீங்க லட்டி சார்ஜ் பண்ணீங்க அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது ஏங்க நீங்க உங்க பாலிடிக்ஸ் பண்ணுங்க போய் பனையூர்ல போய் சண்டை போடுங்க போட்டு சட்டை போடுங்க மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க வழக்கஞ்சி எங்களுக்கு எங்களுடைய ஆதரவே நீங்க மக்கள்கிட்ட காட்டுறது மக்களை எங்க கொலை வழி ஆக்கறிங்க இதில் ஒரு மண்ணாங்க அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்டண்ட்டு காட்டுறாரு என்னங்க இது ஆம்புலன்ஸ் திமுக போட்டிருக்கீங்க இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு மக்கள்லாம் பைத்தியம் கேட்கணாங்க தமிழக மக்கள்லாம் பைத்திய கேட்கணும் என்ன நினைக்கிறீங்க ஏங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னால் இருபத்தி ஆறாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்கிறீங்க எங்கெங்க பேரி ஆச்சுங்க எங்கெங்க போலீஸு இன்னைக்கு சிஎம் போறேன்னா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்கள ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிற்கிறீங்களே நீங்கள் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்குற உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றான்னா மக்களுக்காக வளர்றான்னா நீங்கள் என்ன பண்ணணும் பொலிட்டிகலாஜி ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்க ஒருத்தர் அழிச்சு நான் மேலே வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க எதுக்குங்க உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ் வழக்கறிஞா கொதிச்சு போயிருக்கிறோம் ஏன் தாமதமா வந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுது எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு வர வேண்டிய கூட்டத்துக்கு சென்னையிலேயே ஒன்பது மணிக்கு தான் வந்து பிளைட் ஏறுறாரு அப்போ காத்து கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் பற்றி அவருக்கு எந்த அக்கறை இல்லையா சார் ஜேர்னலிஸ்டா நீங்களாம் வந்து கான்ஸ்டிஷனில் ஒரு பில்லர் நீங்கள் இந்த கேள்வியை கேட்குறீங்களே இது யார்கிட்ட கேட்கணும் நான் தமிழக மக்களுக்காக கேட்குறேன் விஜயக்காவை பேச தமிழக மக்களுக்காக பேசுகிறேன் அவர் லேட்டாக வந்தாரா சீக்கிரம் வந்தாரான்னு எனக்கு என்ன இருக்குது எனக்கு ஏன் உயிர் வழியாச்சு ஏன் போலீஸ் ப்ரொடக்ஷன் இல்லை ஏன் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணல ஒருத்தன் சாகுறானா ஒருத்தரை நீங்கள் காப்பாற்றணும் ஆறு போ ஆறு ஆறு சர்வீஸ் இஞ்சு சர்வீஸ் போய் பாசன் தேவை டாக்டர்ஸ் தேவை ரெண்டே ஹாஸ்பிட்டலில் நூற்றம்பது பேரை வச்சு ட்ரீட்மெண்ட் இருக்கீங்க என்னங்க இதை நாற்பது பேர் இருந்திருக்கிறான் எத்தனை பேர் இருக்காங்க எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூரில் ஏன் போல என்ன வந்து அங்கே வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க என்னங்க தமிழக மக்கள்லாம் அவ்வளோ கேவலமாயிருச்சாங்க நீங்கள் பண்ணுற எல்லா ட்ராமாவும் நம்பவுன்னு நினைக்கிறீங்க வழக்கறிஞர் நாங்கள் நம்ப மாட்டோங்க குரல் கொடுப்போங்க சொல்லுங்க சார் சார் அதாவது நான் ஒரு கொலை பண்ணுறேன் என்கிட்ட விசாரணை வந்தா நான் கரெக்டாக பார்ப்பனா சார் ஒன் மந்த் கமிஷன் எதுக்கு சார் ஒன்மான் கமிஷனே இதுக்கு திமுக ஆட்சி வந்தது ஒன்மான் கமிஷன் ஒன்றுமே வேலைக்கு ஆகல சார் ஆர்ம கமிஷன் என்னங்க சார் அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைசியாக வந்த நம்ம அந்த துப்பாக்கி சூழலில் அந்த ஒன்மேன் கமிஷன் அதில் என்னாச்சு சார் நல்ல ரிசல்ட் வராது சார் ஒன்மான் கமிஷன் அது தேவையில்ல சார் சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சோமோட்டோவா எடுக்கணும் சார் சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோ எடுத்து சிபிஐக்கு இதை டிரான்ஸ்பர் பண்ணணும் சார் இதை உடனடியாக சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் சார் நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் சார் இப்போ ஹைகோர்ட்ல நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் சார் இது சிபிஐ தான் சார் ஒரே வழி சார் நீங்க வந்து முதலமைச்சராக இருக்கீங்க உங்க ஆர்ஃபோஸ் நடத்துறீங்க பீச்சில் உட்காந்து உங்களாலே வந்து உங்களுடைய கிரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியல அஞ்சு பேர் செத்தாங்க இந்த ஷோ உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதா நீங்கள் வந்து கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லி நீங்கள் விஜய் சார் மேலே நீங்க சொல்லுறதுக்கு உங்களுக்கு எந்த கிடையாது நான் மக்களுக்காக பேசுறேன் சார் என்னால் முடிஞ்ச நான் சம்பாதிக்கிற படத்தில் நான் மூணு லட்சம் கொடுக்க ரெடி சார் சார் நீங்க இன்னைக்கு இருந்திருக்கா சார் இருந்திருக்காங்க தமிழ் மக்கள் சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் இதுக்கு முன்னாடி விஜய் விஜய்க்கு ஓட்டு போடலாம் சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் நாற்பது பேர் பத்து லட்சமா சார் அசிங்கமா இல்ல ஒரு வட்ட செயலாளர்கிட்ட இருக்கும் சார் ஐம்பது கோடி ரூபாய் இன்னைக்கு திமுக வட்ட சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோ சார் இது நஷ்ட ஒரு கோடி ரூபாய் நீங்க கொடுக்குறோம் சார் ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபா கொடுக்கணும் சார் சார் விஜய் சாருக்கு ஒரு ஐம்பது சமிஷன் சார் சார் இருபது லட்சம் ரூபா நீங்க அறிவிச்சிங்க கொஞ்சம் யோசிக்குங்க சார் உங்களுக்காக வந்து நாயாப்பையா வந்து பத்து மணி நேரம் வந்து நின்னா சார் சார் அவனுக்கா நாற்பது கோடின்றது ஒரு விஷயம் இல்லை சார் நீங்களும் கொடுங்க சார் சார் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க சார் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும் சார் அந்த சிஎம்கே என்னுடைய தாழ்மையாக வேண்டுகோள் ஜெனியூனாக நிறைய பேர் நீங்கள் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க இந்த வழக்க சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார்